Taste Daily.
இன்னைக்கு ஜாஸ்தி செக்ஷுவல் ரிலேட்டட் கிரைம்ஸ்ல ஈடுபடுறவங்க எல்லாருமே பான் அடிக்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கொல்கட்டா கேஸ் ஆகட்டும், இல்லை ஞானசேகரன் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் இந்த திவ்யா ரீசெண்டாக அரெஸ்ட் ஆன திவ்யாவும் சித்ராவாகட்டும், அவங்க மொபைலில் எல்லாமே பான் சைட்ஸ், பான் வீடியோஸ். ஏன்னா அவங்களுக்குள்ள பேசப்பட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிஸ்னஸ் பிளானே ஒரு வயசு குழந்தை கீழே விழுந்ததுனால நெட்டிசன்ஸ் எல்லாம் போட்டு பேசி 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 ஒரு தாயை நம்ம கொண்டுட்டு வந்ததுக்கு. ஏன்னா கத்தி எடுத்து டேரெக்டாக குத்துனாதான் அது கொலைன்னு கிடையாது. வார்த்தைகளால் நீ செத்துரு செத்துருன்னு சொன்னாலும் which means சைக்கலாஜிக்கலாக அது அஃபெக்ட் ஆகி அகைன் அவங்கள கொலை பண்ண தான் போகுது. இந்த இடத்துல ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ணாலே தெரிஞ்சிடும். ரெண்டு விஷயத்துல தான் நீங்கள் நெட் வாங்க முடியும். ஒன்று மொபைல் ஃபோன் மூலியமா நெட் யூஸ் பண்ணலாம், இல்லை ப்ராட்பேண்ட் மூலியமா நெட் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நம்மளோட ஐடென்டிட்டி கொடுத்து தான் வாங்க போகிறோம். ஸோ which means ஈஸியாக the person can be targeted. ஒன்று இங்கே நிறைய பேருக்கு கொஸ்டின் வரலாம், அப்போ VPN போட்டு யூஸ் பண்ணால்?
FBI ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இங்கே இருக்கிறவங்களும் அடிஷ்னல் சப்போர்ட்டுன்ற வகையில் இந்த மாதிரி அது மாதிரி தகவல்கள் ஏதாவது இருக்கு?
இது வந்து எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, அப்போ சர்ச் பண்ணுறவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா இங்கே அப்படிங்கிறது கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி ரிப்பீட்டட் சர்ச் ஒன்று. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாம்புன்னு அடிச்சாலே அந்த இடத்துல which means நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் அங்கே பண்ண முடியும்.
அதனால தான் அந்த கண்டினியூஸாக நீங்கள் பண்ணணுன்ற ஒரு வேர்டு இருக்கு இல்லையா?
கீவேர்டு
எஸ். இந்த சர்ச் பண்ணுறதுனாலேயே, கண்டினியூஸாக சர்ச் பண்ணுறதுனாலேயே இந்த தண்டனைகளை பெற்று விடுவார்களா, இல்லை இதை பண்ணதற்கு அப்புறம் நீங்கள் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறீங்கன்னு ஏதோ ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்தாதான் இந்த தண்டனையா அப்படிங்கிறதுல ஒரு
ரிப்பீட்டட் சர்ச்க்கே இப்போ சொல்லுவாங்க. நீங்கள் அது வந்து ஸ்டடி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்களா? எத்திக்கல் ஹேக்கிங் இப்போ இருக்குது. என்னன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆன் எத்திக்கல் ஹேக்கிங்னு சர்ச் பண்ணுறதுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ஆன் ஹேக்கிங்னு சர்ச் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. This is on a positive connotation, this is on a negative connotation. Simply நம்ம எல்லாம் மாட்டிக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா வந்துட்டு எதையுமே படிக்காமல் simply I agree I agree எல்லாத்துக்கும் டிக் போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு கூட நமக்கு பொறுமை கிடையாது.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் national prevention of sexual harassment ட்ரைனருமான Priyadarshini அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு விவகாரங்கள் குறித்த சட்ட நுணுக்கங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ரீசெண்டாக வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியானது. அதாவது கூகுளில் ஒரு 4 விஷயங்களை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே, பட் அதில் ஒரு விஷயம் என்னென்னா கண்டினியூஸாக சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து போலீஸ் வந்து கண்டிப்பாக விசாரிக்க நேரிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம், ஆமாம்,
அந்த 4 விஷயங்கள் வந்து வெடிகுண்டு தயாரிப்பது, குழந்தைகளின் ஆபாச படங்கள் தொடர்பானது, ஆள்கடத்தல் போதைப் பொருட்கள் தொடர்பானது, அந்த கருக்கலைப்பு. ஸோ இந்த விஷயங்கள் தொடர்பாக இதில் சட்டம் எந்த அளவுக்கு தன்னுடைய கைகளை ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கு இந்த சமுதாயத்தை அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, after invention of artificial intelligence ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் கூட நம்ம ரிலேட்டபிளா என்ன சொசைட்டில நடக்குதோ அதை வச்சு சொல்லலாம். இதுக்கு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளால நடந்த இரட்டை குழந்தை தாய் மர்டர் விஷயம் 19 வருஷம் கழிச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தான் அந்த பர்சன் யாருன்னே ரெண்டு பேரை கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஷோகாஸ் நோட்டீஸ்லயும் ரெட் கார்னர் நோட்டீஸ்லயும் இருக்க ஃபேஸை ஃபேஸ்புக்ல பதிவேற்றம் பண்ணி எதோட மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி எங்க கேரளால இருந்து பாண்டிச்சேரியில வந்து பொய் ஐடென்டிட்டி இருந்த ஒரு பர்சனை வச்சு கண்டுபிடிச்சது. It is a plus. Again minus என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸ் ஆகட்டும், இல்ல ஹைதராபாத் பிரஷர் குக்கர் கேஸ் ஆகட்டும். ஏன்னா அந்த இடத்துல அந்த பெண் வந்துட்டு 10க்கும் மேற்பட்ட இதுல வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணி கடைசியா பாய்சன் பாட்டில் அந்த விஷயம் எல்லாமே ஆன்லைன்ல பார்த்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி பிரஷர் குக்கர் கேஸ்லயும் என்ன நடந்தது அப்படின்னா, லைக் அவர் என்ன மாதிரி அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும், கொலை பண்றதுக்கான விஷயம் அது எப்படி மறைக்கணும்ன்ற முத கொண்டு அதுல பார்த்த மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து புக் எடுத்து படிக்கிறதோட எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது மொபைல் தான். ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நீங்க போய் கூகுள்ல சூசைட்னு போட்டீங்கன்னாவே அதுக்கான கவுன்சிலிங் நம்பர் ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல வந்துரும். Which means அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அடுத்த கட்ட வேலையா இருக்கு இப்போ. ஒன்னு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜாஸ்தி செக்ஷுவல் ரிலேட்டட் கிரைம்ஸ்ல ஈடுபடுறவங்க எல்லாருமே பான் அடிக்டா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கொல்கட்டா கேஸ் ஆகட்டும், இல்ல ஞானசேகரன் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் இந்த திவ்யா ரீசெண்டா அரெஸ்ட் ஆன திவ்யாவும் சித்ராவாகட்டும், அவங்க மொபைல்ல எல்லாமே பான் சைட்ஸ், பான் வீடியோஸ். ஏன்னா அவங்களுக்குள்ள பேசப்பட்டவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிசினஸ் பிளானே நாங்க தனியா திவ்யாவும் அவங்க சொல்லும் போதே அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, கன்ஃபஸ் ஸ்டேட்மெண்ட் சொன்னதா இருக்கு அப்படின்னா, நாங்க வந்து குரோம்ல போயிட்டு நாங்க ஒரு தனியா பான் வெப்பே வந்துட்டு ஆரம்பிச்சுட்டு நாங்க அப்லோட் பண்ணலாம்னு இருந்தோம். Which means out of that எங்களுக்கு காசும் கிடைக்குது, அதுக்கு அடிக்ட் ஆகி எல்லாம் செக்ஸ் சைக்கோவா மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ரீசன்ட் டைம்ல ஆன்லைன்ல நடக்கிற ஒரு இன்சிடென்ட் அதிகமாயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த FBI உள்ள வராங்க. ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவங்க உள்ள வராங்க. சரிங்க, ஆல்ரெடி அவங்க கண்காணிக்கலையே அப்படின்னு பார்த்தா கண்காணிச்சிட்டு தான் இருந்தாங்க. இது நம்ம எப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ண சொன்னோம் அப்படின்னா, போன வருடம் ஒரு பெரிய துயரமான இன்சிடென்ட் நடந்தது. அதாவது ஒரு வயசு குழந்தை கீழே விழுந்ததுனால நெட்டிசன்ஸ் எல்லாம் போட்டு பேசி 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 ஒரு தாயை நம்ம கொண்டுட்டோம் அந்த இடத்துல. ஏன்னா கத்தி எடுத்து டேரக்டா குத்துனாதான் அது கொலைன்னு கிடையாது. வார்த்தைகளால நீ செத்துரு செத்துருன்னு சொன்னாலும் which means சைக்கலாஜிக்கலா அது அஃபெக்ட் ஆகி அகைன் அவங்கள கொலை பண்ண தான் போகுது இந்த இடத்துல. ஸோ that happened. Okay, அப்பயுமே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எடுத்துக்கோங்களேன், எல்லா கமெண்ட் போடுறவங்களும் அவங்கள ஒரிஜினல் ஐடியில இருந்து போடுவாங்களா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு XYZ ABC அந்த ஐடியில எடுத்து தான் போட போறாங்க. ஸோ ஒன் திங் இப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்க கமெண்ட் போட்டாலும் இனிமே நான் எங்க இருந்தோ உட்காந்து போடுறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஓகே, ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ணாலே தெரிஞ்சிடும். ரெண்டு விஷயத்துல தான் நீங்க நெட் வாங்க முடியும். ஒன்னு மொபைல் ஃபோன் மூலியமா நெட் யூஸ் பண்ணலாம், இல்ல பிராட்பேண்ட் மூலியமா நெட் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நம்மளோட ஐடென்டிட்டி கொடுத்து தான் வாங்க போறோம். ஸோ which means ஈஸியா the person can be targeted. ஒன்னு, இங்க நிறைய பேருக்கு கொஸ்டின் வரலாம், அப்போ VPN போட்டு யூஸ் பண்ணா, ஏன்னா இன்னைக்கு நிறைய தீவிரவாத செயல்கள், ஓகே, நிறைய விஷயங்கள் எல்லாமே VPN போட்டு தான் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் இந்த FBI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா,
கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருந்தா அதையும் தாண்டி எப்படி அதை தெரியாமல் பண்றதுக்குன்னு நிறைய வழிகள் இருக்கு.
ஆமா, ஏன் இவ்வளோ இந்த பான் சைட்ஸே எவ்வளவோ இந்தியாவில் வந்துட்டு பேண்டு, பட் என்ன பண்றாங்க எல்லாரும் VPN போட்டு ஏதாவது ஒரு கண்ட்ரியை மாத்தி யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அதுக்கும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க FBI அப்படின்னா, டார்க் சர்ச் வெப், அதாவது இன்கான்ஜினிட்டோ மோட்ல நீங்க VPN போட்டு எதை நீங்க சர்ச் பண்ணாலும் அதுக்கான விஷயமும் அடுத்த கட்ட நகர்வா எங்க கிட்ட இருந்து இருக்க போகுது. நீங்க என்னதான் VPN போட்டாலும் டார்க் சர்ச் வெப்ல போனாலும் அதுக்கான விஷயங்களையும் நீங்க யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான அடுத்த கட்ட அப்கிரேடேஷன் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நடந்துட்டு தான் இருக்குன்னு அவங்க இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் இப்போது இங்கே இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் இப்போ அது எந்த அளவுக்கு அவங்க தரப்புல இருந்து இது அதிகமாக கண்காணிக்கப்படும்? FBI ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கிறவங்களும் அடிஷ்னல் சப்போர்ட்டுன்ற வகையில் எந்த மாதிரி அது மாதிரி தகவல்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம், இருக்கு. இது வந்து எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இப்போ நமக்கு எடுத்துக்கிட்ட ஆன்லைன் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் ஆகட்டும், ஒரு காலத்தில் யாஹூ இருந்துச்சு, அதுக்கப்புறம் கூகுள் ஆகட்டும், குரோம் ஆகட்டும், FB, Twitter, Insta எல்லாமே மதர் ஆஃபீஸ்னு ஒன்று சொல்லப்படுது. அதாவது மதர் கம்பெனி எல்லாமே யூஎஸ்ல தான் இருக்கு. ஓகே, யூஎஸ்ல எங்கேயோ உட்காந்துட்டு அவன் எங்க எப்படிங்க இந்தியாவில் இருக்கவனை கண்டுபிடிப்பான் அப்படின்னு பார்த்தா அதுக்கான வழிகளும் என்ன இருக்கு. இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, National Centre for Missing and Exploited Children NCMEC இவங்க கூட தான் ஃபர்ஸ்ட் யூஎஸ்ல வந்துட்டு இந்த FBI வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா, இந்த சைல்டு போனோகிராஃபி, சைல்டு டிராஃபிக்கிங் இருக்கு இல்லையா, அதாவது குழந்தைங்களை கடத்தி இம்மாரல் டிராஃபிக்கிங் பிரிவென்ஷன் ஆக்ட்னே ஒன்று இருக்கு நமக்கு. ஓகே, குழந்தைங்களை கடத்தி வெறும் இந்த செக்ஷுவல் விஷயத்துக்காக ப்ராஸ்டியூஷனுக்காக ஈடுபடுத்தப்படுற ஒரு குழந்தைங்களை கண்டறிஞ்சு யார் யாரெல்லாம் குழந்தைங்களை அந்த மாதிரி மூவிஸ்ல ஆக்ட் பண்ண வைக்கிறாங்களோ த்ரூ தெம் ட்ராக் பண்ணி அவங்கள வந்து ஒடுக்கணும், அந்த சைல்டு போனோகிராஃபி இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் FBI வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க கூட ஒப்பந்தம் போடுறாங்க. ஸோ இதனோட விளைவா இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல கம்ப்ளைண்ட் வரும்ல, எந்த குழந்தைங்க மிஸ் ஆயிருக்காங்க, யார் யாருன்னு, அதெல்லாம் எடுத்து அந்த குழந்தைங்க இந்த மூவிஸ்ல இருக்கவங்க கூட ரிலேட் ஆகுது அப்படிங்கிற பாக்குற ஒரு விஷயம் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததை தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சர்ச் இன்ஜின் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எல்லாவோட ஆப்புமே வந்துட்டு ஹெட் ஆஃபீஸ் இதுதான் யூஎஸ் தான் அப்படின்னும் போது கண்டிப்பா அமெரிக்கன் கவர்மெண்ட் யூஎஸ் லா தான் அப்ளிகபிள் ஆகும். அந்த இடத்துல ப்ரிலிமினரியா அப்ளிகபிள் ஆகும். சரி, இப்போ எல்லாருமே எல்லாம் யோசிக்கலாம், அங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ள அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி இதை சிஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, அங்க அவங்க தான் யூஎஸ்ல இருக்கவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட்ரி வாரியா பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எந்தெந்த கண்ட்ரில எவ்வளவு சர்ச் இருக்கு, அதான் இப்போ நம்ம பார்க்க போற அந்த நாலு விஷயங்கள், என்னென்ன பனிஷ்மெண்ட்ஸ், கண்ட்ரி வாரியா எப்படி சர்ச் இருக்கு அப்படிங்கறத எடுத்து அவங்க லிஸ்ட் அவுட் பிரிப்பாங்க. இந்தியா எவ்வளோ, யூரோப் எவ்வளோ, சைனா எவ்வளோ அப்படிங்கறத பிரிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்தது அப்படின்னா, அந்தந்த கண்ட்ரிக்கு இருக்க ரெக்கார்ட் பியூரோ கிரைம்க்கு அவங்க அனுப்புவாங்க. சிஆர்பி கிரைம் ரெக்கார்ட் பியூரோக்கு அனுப்புவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்தியாவுக்கு வந்துருச்சுங்க லிஸ்ட் அப்படின்னா அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை சிஸ்டமைஸ் பண்ணி ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோக்கு அனுப்புவாங்க. ஸோ ஸ்டேட்ல இருந்து என்ன ஆகும், எந்த ஊர், எந்த பஞ்சாயத்து, எந்த தாலுக் அப்படின்னு போகும்போது டிஸ்ட்ரிக்ட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ. இப்படிதான் இந்த சிஸ்டம் ஒர்க் ஆக போகுது. இது எங்க போக போகுது அப்படின்னா, எல்லாவோட கமிஷனர் ஆஃபீஸ்லயும் எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லயும் நமக்கு இருக்கிறது வந்து சைபர் கிரைம் செல் நமக்கு இருக்கு. அந்த சைபர் கிரைம் செல்லுக்கு அனுப்பப்பட்டு, சரிங்க அப்ப சர்ச் பண்றவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா இங்க அப்படிங்கிறது கேட்டா, நீங்க சொன்ன மாதிரி ரிப்பீட்டட் சர்ச் ஒன்னு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாம்புன்னு அடிச்சாலே அந்த இடத்துல which means நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் அங்க பார்க்கப்படும்.
அதனால தான் அந்த கண்டினியூஸாக நீங்கள் பண்ணணுன்ற ஒரு வேர்டு இருக்கு இல்லையா?
கீவேர்டு.
எஸ்,
ஏன்னா இங்க பெருசா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எதை வச்சு ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டோம்னா கீவேர்டு, கீ நோட்டை வச்சு தான் ஒர்க் பண்ணுது. இப்போ நம்மளே ஒரு சர்ச் பண்ணா என்ன பண்ணுவோம், கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணு, கீவேர்டை போட்டு சர்ச் பண்ண அப்படின்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு நீங்க ரிப்பீட்டடா சர்ச் பண்றீங்களோ ஆட்டோமேட்டிக்கலா உங்களோட ஐபி அட்ரஸ் அங்க வந்து கேட்டகரைஸ் ஆக போகுது. இத்தனை வாட்டி இவங்க சர்ச் பண்ணிருக்காங்க, இத்தனை வாட்டி இவங்க சர்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நாலு விஷயத்துல ஈடுபடுறவங்க வந்து ஒரு சர்ச்சோட நிறுத்துவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ரிப்பீட்டட் சர்ச் இருக்க போது ரிப்பீட்டட் டைவர்ஷன் ஆஃப் லிங்க் வெப்சைட்ஸ் அங்கே வந்து டைவர்ட் ஆகி டைவர்ட் ஆகி போக போகுது இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து அவங்க இந்த இடத்துல இதை வந்து பண்ண போறாங்க. ஒன்று இது சரிங்க, என்னதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க FBI ரொம்ப ஸ்ட்ரிக்டானா மினிமம் பனிஷ்மெண்ட்டே 5 வருஷம். அதாவது இந்த 4 விஷயத்துக்கு மினிமம். அதுக்கப்புறம் அந்த ஆக்ட் என்னென்ன சொல்லுதுன்றத தனித்தனி ஆக்ட் நமக்கு உள்ள வரும். இந்தியன் ஆக்ட் வரும், ஏன்னா பாம்புன்னு வரப்போ எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட் வரும், சைல்டு போனோகிராஃபின்னு வரப்போ போக்சோ ஆக்ட் வரும், பைரேட்டட் மூவிஸ் அப்படின்னு வரப்போ பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி உள்ள வரப்போகுது. ஸோ எத்திக்கல் ஹேக்கிங் போகும்போது சைபர் லா IT act உள்ள வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்க பண்ணும்போது மினிமம் 5 வருஷம் பா. இது யார் பண்ணாலும் இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் மற்ற பனிஷ்மெண்ட்ஸை தாண்டி 5 வருஷம்.
இல்லை, இந்த இடத்துல நான் இந்த சர்ச் பண்ணுறதுனாலேயே, கண்டினியூஸாக சர்ச் பண்ணுறதுனாலேயே இந்த தண்டனைகளை பெற்று விடுவார்களா, இல்லை இதை பண்ணதற்கு அப்புறம் நீங்கள் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறீங்கன்னு ஏதோ ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்தாதான் இந்த தண்டனையா அப்படிங்கிறதுல ஒரு விஷயம்.
ரிப்பீட்டட் சர்ச்கே இப்போ சொல்கிறோம், சர்ச்கே ரிப்பீட்டட் சர்ச்கே நீங்கள் ஈடுபடுறதெல்லாம் செகண்டரி.
சர்ச்க்கு
இது எப்படி பார்க்கப்படும் அப்படின்னா, சி கிரைம்ல வந்து இப்போ எப்படின்னா ஒரு 4 ஃபேக்டர்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த 4 ஃபேக்டர்ஸ் இருந்தால் தான் கிரைம் கான்ஸ்டியூட் ஆகும் நம்ம சொல்லுவோம். அதாவது motive, intention, preparation and execution. Okay, இப்போ ஒருத்தன் போய் ஒரு பாம்புன்னு தேடுறானோ இல்லை சைல்டு பான் மூவிஸ்ன்னு தேடினாலும் அவனுக்கு ஏதோ ஒரு இன்டென்ஷன் தப்பாக தானே இருக்கு அந்த இடத்துல. அவன் சர்ச் பண்றானாலே அப்படி தானே ஏதோ ஒரு பார்க்கணும் அப்படின்றது. இப்போ எல்லாருமே இந்த இடத்துல கேட்கலாம், சரிங்க பான் மூவி நான் பார்க்குறேன், அந்த இடத்துல பார்த்துட்டு என்னோட செல்ஃப் மாஸ்டர்பேஷனுக்காக பார்க்குறேன், அதனால யாருக்கு என்ன ஒரு தீங்கு அந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? சைல்டு போனோகிராஃபியை
இங்கேயே கூட அது அவங்கவுங்க உரிமை அப்படின்னு தனிப்பட்ட உரிமைன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
அதான் ஓன் லைக் என்னோட ரைட்ஸ் வந்து வரக்கூடாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் தாண்டி again child pornography is illegal thing. 18 வயசுக்கு அப்போ ஒரு இல்லீகலான விஷயத்தை நீ பார்த்து உனக்கே நீ வந்து சுய இன்பம் அந்த இடத்துல தேடிக்கிட்டாலும் அதுவும் இல்லீகல் தான். இல்லீகலான விஷயத்தை பார்க்கல அப்போ which means again you will be considered as a criminal. அதை வாட்ச் பண்றதுக்கான விஷயமே. ஸோ இப்படி தான் இந்த சர்ச் இன்ஜின் ஆகட்டும், இந்த கீவேர்ட் ஆகட்டும், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும் ஒர்க் ஆக போகுது இந்த இடத்துல.
ஸோ இந்த ஃபைனலி இதன் மூலமாக ஸோ இப்படியாப்பட்ட நடைமுறைகள் வந்திருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அஸ் அ லாயராக நீங்கள் ஏதாவது மெசேஜ் சொல்லிக்க விரும்புகிறீங்களா பொதுமக்களுக்கு?
கண்டிப்பா. ஏன்னா இந்த கீவேர்டு அப்படிங்கிறது வந்து எதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகுதுன்றதை நான் சொல்லிடுறேன். அப்புறம் நம்மளே தெரிஞ்சுக்கலாம் இது லீகலா, இல்லீகலா, எத்திக்கலா, அன்எத்திக்கலான. அது மாதிரி ஒரு 3 விஷயம் சொல்றாங்க. இல்லீகலான வேர்ட்ஸ் எதுவுமே, அன்எத்திக்கலான வேர்ட்ஸ் எதுவுமே, மூணாவது threat to national global security தாண்டி நீங்க எதுவுமே சர்ச் பண்ணாதீங்கன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன் அப்படி இதை ரிலேட் பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பாம் வந்து இப்போ நிறைய இடத்துல பிடிப்பட்டவன் என்ன சொல்லுவான், நான் வந்து ஆன்லைன் பார்த்து தான் பாம் தயாரிக்க கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ இதுல மெயினா சரி இதுங்க சொசைட்டிக்கு ஒரு த்ரெட் இருக்கு, எஸ் கன்ஃபார்ம், இதான் விஷயம். அதில் வந்து பனிஷ்மெண்ட் வந்து மேக்ஸிமம் டெத் பெனால்ட்டி வரைக்கும் இருக்க போது மொதல் விஷயம் வெரி கிளியர். ரெண்டாவது சைல்டு போனோகிராஃபி நம்ம பார்க்கும்போது அதில் 2 விஷயம் இன்க்ளூட் ஆகும். IT act 67B செக்ஷனும் வரும், போக்சோவும் வரும். என்னன்னா இப்போ நான் சொன்னாங்க இல்லையா, நான் பார்த்துட்டு நான் அமைதி ஆயிடுறேன்னு. சில பேர் பார்க்கறதோட நிறுத்த மாட்டான், அதை டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணுவாங்க மற்றவங்களுக்கு. டவுன்லோட் பண்றதும் அஃபென்ஸ் தான், பார்க்கறதும் அஃபென்ஸ் தான், ஷேர் பண்றதும் அஃபென்ஸ் தான். இதுவும் ஓகே. ஃபைனலாக ஹேக்கிங். சரிங்க, இப்போ எத்திக்கல் ஹேக்கிங் இந்த இடத்துல ஒரு கான்செப்ட் இருக்கு. எத்திக்கல் ஹேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னும் போது நீங்க அதை வந்து ஸ்டடி பர்பஸ்க்காக யூஸ் பண்றீங்களா? எத்திக்கல் ஹேக்கிங் இப்போ இருக்கு. என்னன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆன் எத்திக்கல் ஹேக்கிங்னு சர்ச் பண்றதுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ஆன் ஹேக்கிங்னு சர்ச் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. This is on a positive connotation, this is on a negative connotation. So இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே சொசைட்டிக்கு ஒரு ஹார்ம். தாண்டி வந்துட்டு பைரேட்டட் மூவிஸ் என்னங்க, எவனோ படம் எடுத்து எவனோ ஆன்லைன்ல விடுறான், அதை நான் பார்த்தா என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதில் ப்ரொடியூஸ் பண்றாங்கல்ல, அவங்க எவ்வளோ நஷ்டத்துக்கு ஈடாகுறாங்க. ஸோ அது வந்து against copyright law and then intellectual property law. இதெல்லாம் தாண்டி ரொம்ப நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படின்னா இப்போ இந்த மூணு கீவேர்ட் சொன்னேன் இல்லையா, unethical, illegal and national threat. நமக்கே தெரியும் இதெல்லாம் சர்ச் பண்ணால் இது அகேன்ஸ்ட் இல்லீகல், அன்எத்திக்கல், இந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணாமல் நீங்கள் ரொம்ப சேஃப் சர்ச்சில் போகணும். அது இன்னும் ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளி நம்ம எல்லாம் மாட்டிக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா வந்துட்டு எதையுமே படிக்காம simply I agree I agree எல்லாத்துக்கும் டிக் போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு கூட நமக்கு பொறுமை கிடையாது. ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஐடென்டிட்டி தெஃப்ட். இப்போ நிறைய பேர் போயிட்டு என் பேங்க் அக்கௌண்ட் இதுவாயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வர நிறைய கிரைம் என்ன ஆகுது அப்படின்னா, எங்க இருந்தோ உங்களுக்கு கால் வரும், இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு பணம் தரணும், உங்க அக்கௌண்ட்ல வந்து ஐ மீன் பணம் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வரும். இதுக்கு 1000 ரூபாய் நீங்க வந்து விட்டுருந்தாலும் உங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. கேட்டெல்லாம் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட டேரக்டா வாரண்ட் உங்களுக்கு வரும், அரெஸ்ட் வாரண்ட் வரும், இல்ல சம்மன் வரும், கோர்ட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இனிமே காஷியஸா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை ரிப்பீட்டட் சர்ச் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒன்று. இன்னொன்று, use internet to educate yourself. நான் ஒன்று படிக்க போறேன், ஒன்று பண்ண போறேன்னா ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாளைக்கு போயிட்டு அவங்க ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் அந்த இடத்துல எடுக்கவே முடியாது. இல்லைங்க நான் சும்மா போயிட்டு உட்காந்து பாம் எப்படி மேக் பண்றதை நான் பார்த்தேன், தீபாவளி வருது பார்த்தேன், அப்படி கான்செப்டே இங்க கிடையவே கிடையாது. அது இல்லீகல்ல முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா நீங்க யார் சர்ச் பண்றீங்க என்னன்றதை தாண்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூகுள் சர்ச் வந்து அந்த வேர்டை மட்டும் தான் எடுக்க போகுது. How to make a bomb, how to அப்படின்னாலே நீங்க எதையோ கத்துக்க விரும்புறீங்கன்ற ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல பார்க்கப்படுது. இதெல்லாம் தாண்டி ஃபைனலாக பண்ண வேண்டியது சேஃப் சர்ச். மெயினாக ஐடென்டிட்டி தெஃப்ட் வந்து இங்க ஆகுறது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுவோம். பேமெண்ட் பண்ணிட்டு சேவ் டேட்டான்னு அந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்கும், கொடுத்துருவோம். நமக்கு சோம்பேறித்தனம், அடுத்தது போய் அதை போடக்கூட முடியாத அளவுக்கு. Which means நீங்களே தான் உங்க டீடைல்ஸை தூக்கி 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 எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க. லேட்டர் நீங்க போயிட்டு ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் அந்த இடத்துல எடுக்க முடியாது. ஐயோ போச்சேன்னு கேட்கும் போது திரும்ப கொஸ்டின் உங்களை பார்த்து தான் அந்த இடத்துல வரும்.
ஓகே, ஸோ நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு போனால் கூட நம்ம முன்னாடி சரியாக இருந்திருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
எக்ஸாக்ட்லி, முதல் கேள்வி அதான் வரும் அந்த இடத்துல.
ஸோ ஓகே, ஸோ இந்த தகவல்கள், இந்த புரிதல்கள் மக்கள்கிட்ட போய் சேரட்டும். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் குறித்த சட்ட ரீதியிலான தகவல்கள் மற்றும் உங்களுடைய பொதுமக்களுக்கு சமூகத்திற்கான தகவல்களாகவும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.